நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருத்தணி மலையில் இருக்கிற புண்ணாக்கு மலையும் இந்த பக்கத்தில் அரிசி மலையும் இருக்குதுங்க. அது ரெண்டையும் தான் இப்போ நம்ம வியூ காட்டிக்கிட்டு இருக்கோம். நடுவில் முருகரோட கோபுரம் இருக்குது. கோபுரத்தில் நல்லாவே முருகர் காட்சி தராரு. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருந்தோம். எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாரும் ஹைதராபாத் டூர் போனவங்க ஃபுல்லாக இப்போ திருத்தணிக்கு வந்திருக்கோம். திருத்தணியில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு முருகர் கோயிலை சுற்றி பார்த்தாச்சு. முருகர் எங்களை திருத்தணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டாரு. நாங்கள் வந்து பார்த்தாச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால அவ்வளோவா கூட்டம் இல்லை, காலியாகவே இருந்தது. நல்லாவே தரிசனம் கிடச்சிது. பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு மீல்ஸு தங்கச்சியோட ஸ்பான்சர் இந்த டைமு சாம்பார் சாதம், வத்த குழம்பு, கருணக்கிழங்கு பொரியல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தாங்கங்க. நல்லா இருந்தது இந்த ஹோட்டலில். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தயிரெல்லாம் கொடுத்துருந்தாங்க. தயிர், ஊறுகாய், மிளகா, அப்பளம் எல்லாம் இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லாவே இருந்தது. சாப்பிட்டாச்சுங்க. அடுத்த டூர் போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.